திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கொன்றங்கி கீரனூர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்க இடையன்வலசு கிராமத்தில் நடந்த பொங்கல் விழா, அதோட பூக்கொட்டும் நிகழ்ச்சி நடந்துச்சு. அது கூடவே விளையாட்டு போட்டியெல்லாம் பயங்கரமாக கொண்டாட 3 நாள் ஒரே ஜாலியாக இருந்தோம். அந்த நிகழ்வெல்லாம் தனித்தனியாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் அந்த பூக்கொட்டுற நோம்பி மட்டும் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் என்னென்ன விளையாட்டு போட்டிகள் நடந்துச்சு அப்படிங்கிறதே போட்டிருக்கேன். ஊரில் முக்கால்வாசி பேர் வியாபாரம், தொழில், வேலை காரணமாக வெளியூரில் தான் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்போது எல்லாருமே குழந்தை குட்டிகளோட ஊருக்கு வந்துடுவோம். 3-4 நாள் ஜாலியாக இருப்போம். நீங்களும் பாருங்கள். உங்கள் ஊர்கள்லேயே இது மாதிரி விசேஷங்கள் நடந்திருக்கு அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த ஊர் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஹாய்.
முதல்ல ஊர் பெரிய வீடுன்னு சொல்லுவோம், அதாவது நடுப்பு நாட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம மாமா வீட்டில் கொண்டாந்து வச்சு அவங்க வீட்டில் தான் வச்சு பூஜை ஆரம்பிக்கிறது முத முத பழைய காலத்து ஐதீகம். அந்த வீட்டை சேர்ந்த பெண்கள் வந்து அவங்க சாமி கும்பிட்டு அந்த ஒவ்வொரு பூக்கூடையும் தொட்டு அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி அங்கனே அவங்க வீட்டிலே வச்சு கும்மி அடிப்பாங்க.
ஆ ஓகே.
கும்மி அடித்து எடுத்துகிட்டு வெளியே வந்துடுவோம். அங்கே இடம் பத்தாததுனால ஊர் தலைவாசலுக்கு வந்துடுவோம்.
ஆமா.
எல்லாம் எடுத்து வெளியே வந்தோடனே வெயிட் பண்ணிகிட்ருப்போம்.
ஓகே.
அந்த வாத்தியங்களுக்காக வாத்தியக்காரவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க.
என்ன சாமி மட்டும் தான் போடணும், இறக்காதீங்க.
கும்மி மட்டும் எடுக்கல.
அதுக்கு பேர் கும்மியா? கீழே ஹெட்லைன் போட்டுரு. இப்ப இறக்க கூடாது, பெனாவாயில் போட்டு தான் இறக்கணும், இறக்காதீங்க.
சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேரும் கும்மி அடிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு சில ஊர்கள்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. எல்லோரும் வந்து கும்மி அடிப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும். வினாங்கோயில் வச்சு கும்மி அடிச்சுட்டு வினாங்கோயில், காளியம்மன் கோயில், மாயவன் கோயில், பட்டுத்தளிச்சி கோயில், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு கடைசியில் ஊர் கிணத்துல கொண்டு போய் அந்த பூவெல்லாம் போடுவாங்க. போட்டுட்டு அதுலேயே எல்லாம் நாங்கள் பசங்கள்லாம் குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எல்லாம் சுற்றி வந்துட்டு படுத்து போயிட்டு கிணத்துல தண்ணி கிணறு. பார்த்து பூ வலிக்க போகுது.
ஓகே.
யாருக்கு தெரியாது, அமைதியா உட்காந்து. ஏன் சாடி சோடு.
ஹாய். வாங்க. ஹாய். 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 வாங்க, வாங்க, வாங்க. ஹாய். வாங்க. ஹாய். Hi, darling. Thank you. நன்றி. எல்லாம் சாமி ஆசீர்வாதம் பண்ற மாதிரியே இருக்கு. நிறைய வாங்கிட்டேன். ஏய், போதும்டா, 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 விடுங்கடா. அட விடுங்கடா, போதும்.
எடுத்தீங்களா நம்மளெல்லாம்?
எல்லாம் எடுத்தாச்சு.
அடியே போடா.
இருக்குதுன்னா thank you. போதும்யா.
சாணி எல்லாம் முழு முழு சாணியா இருக்கு. முழுசு முழுசா நசுக்கு கூட இல்ல மாமா.
போதும், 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 போதும். Thank you, Thank you மாமா.
பைத்தியம். கூட தானே நிக்கிறேன்.
ஓகே மாமா.
ஏன் மாப்ள? ஏன் மாப்ள? என்ன வெள்ளையா இருக்குது? போடு போடு, நல்லா போடு, நல்லா போடு.
கவரேஜ் ஆகுதுடா.
கவரேஜ் பண்ணுங்க, வீடியோ கவரேஜ் பண்ணுங்க. ஹாய்.
போங்க, இன்னும் ஒரு ரவுண்டு போகணும், அப்புறம் கழிச்சுக்கலாம்.
வீடியோ கவரேஜ் பண்ணுங்க. ஆஹா, போதும் மாமா, போதும் மாமா, போதும் மாமா. சரி.
ஏய், எங்க அன்னைக்கு கொஞ்சம்.
பண்ணலாமா?
போடு போடு மாமா, தேய்க்க மட்டும் வேணாம், போட்டு விடு, எவ்வளோ நேரம்.
கட்ட. ஏய், இன்னைக்கு தான் காயத்ரி அழகா இருக்குது. மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது.
காயத்ரி காணா போட்டோ கட் பண்ணியாச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ரைட். முதலாவது ஜட்டி ட்ரௌசர் போட்டிருக்கேன். முதல்ல ஜட்டி.
சேர்ந்து வாங்க. 1 2 3. சாப்பிடக்கூடாது, உள்ள போய் சாப்பிடணும். இந்தா. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. இப்ப சாப்பிடக்கூடாது. 1 2 3 சொன்ன முன்னாடி சாப்பிடணும், சரியா?
பாரு, மெதுவா போறியா, செல்வா கூடியா?
ஒரு புள்ள ட்ரெயினுக்கு போறேன்னுச்சு, என்ன இங்க நிக்குது?
முடிங்க நீங்க. முடிஞ்சு, முடிஞ்சு, சரி, சரி, சரி. லூசா மட்டும் குடிச்சுக்க. சொல்லுங்க. One, two, three, three.
மதனு.
ஆஹா.
என்னது? கையில பிடிச்சுக்க. அப்படியே கையில பிடிச்சுக்க.
ஒரு மணி நேரம் வச்சுருக்கேன். பேக் ஒரு மணி நேரம் வச்சுருக்கேன்.
ஏய், ஓட்ட பந்தயம் இல்ல. நடந்து போ. ஓடக்கூடாது, ஓடக்கூடாது.
<laughs>